இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் 119வது சங்கீதம் 92வது வசனம். இது வேதம் என் மன மகிழ்ச்சியாய் இராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவனுடைய அன்பும் தயவும் நம் வாழ்க்கையில் இல்லாமல் இருந்திருந்தா நாம் எங்கே இப்போ இருந்திருப்போம்? நம்மள நிறைய பேர் உயிரோடே இருந்திருக்க மாட்டோம். நம்மள பலர் இன்றைக்கு ஏதாவது ஒரு கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாக மாறி இருப்போம். தேவனுடைய தயவு நமக்கு இல்லை அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை நித்தம் நித்தம் போராட்டமாக தான் இருக்கும். சிறிதளவு கூட முன்னேற்றம் இருந்திருக்காது. சரி, அதெல்லாம் இருக்கட்டும், நாம் செல்ல வேண்டிய தூரம் இன்னும் நிறையா இருக்குதே அப்படின்னு உங்களுக்கு மனசில் தோணலாம். ஆனால் அது உண்மைதான். நீங்கள் ஒரு கணம் திரும்பி நின்று உங்களுடைய வாழ்க்கை எவ்வளவு தூரம் நீங்கள் கடந்து வந்திருக்கீங்க அப்படின்னு பாருங்களேன், உங்களுக்கு பயங்கர ஆச்சரியமாக இருக்கும். இவ்வளவு தூரம் நம்மளை தேவன் சுமந்து வந்திருக்கிறத நீங்கள் உணர்வீங்க. இவ்வளவு நாட்கள் நம்மளை காத்து வழி நடத்தின தேவன் இனியும் நம்மளை சுமப்பார் அப்படின்னு தெளிவாக இருதயத்தில் ஒரு விசுவாசம் தோணும். ஏன்னா எவ்வளவு கடுமையான சூழ்நிலைகளை கூட நீங்கள் எதிர்கொண்டிருந்தாலும் அதிலெல்லாம் தேவன் உங்களை தப்பு வச்சதை இப்போது நீங்கள் நினைச்சு பார்க்கலாம். அதனால் இனி உங்களுடைய இலக்கு என்னவோ, உங்களுக்கு தேவன் திட்டமிட்டு வைத்திருக்கிற நன்மை எதுவோ அதை ரொம்ப சுலபமாக தேவன் உங்களை சுமந்து கொண்டு போய் அங்கே கொண்டு சேர்ப்பார். இப்போ நிறைய பேருக்கு மனசில் நாம் இப்போ இந்த வயசுலேயே நமக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குதே, இன்னும் நாம் வளர்ந்ததுக்கப்புறம் இல்லை நம்ம இன்னும் பெரியவங்களானதுக்கப்புறம் எவ்வளவு கஷ்டங்கள் வரும், பண விஷயம்னாலும் சரி, உடல் நலனாலும் சரி, நம்முடைய பிள்ளைகளை டேக் கேர் பண்ணும்போது நம்மளால் முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஒரு தயக்கம் இருக்கும். ஆனால் இவ்வளவு நாட்கள் நீங்கள் கடந்து வந்தது உங்களுடைய முயற்சினால் அல்ல. இன்னும் நிறைய தூரம் உங்களை சுமந்து செல்ல அவர் தயாராக இருக்கிறாரு. அதனால் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம் தேவனை துதிக்க ஆரம்பிக்கிறது மட்டும்தான். அவருடைய நல் தயவிற்காக அவருக்கு நன்றி, அவர் நல்லவர் என்பதுக்காக அவருக்கு நன்றி சொல்லணும்.
சொல்லணும்.
அவர் நம்மளை ஆசீர்வதித்திருக்கிறார் அப்படிங்கிறதுனால அவருக்கு நன்றி சொல்லணும். வெற்றிக்கு முன் எப்போதுமே இந்த துதி அப்படிங்கிறது வரும். எதிர்ப்புகளின் மதில் சுவர்களை அது உடைக்கிறது. துதி உங்கள் சார்பில் தேவன் கிரியை செய்யும்படி அவருக்கு அழைப்பு விடுக்குது. தேவனுடைய நல் தயவை உங்கள் மீது பேசுங்க. அவரே உங்களை வழிநடத்தும்படி விட்டு கொடுங்க. அவருடைய வழிநடத்துதலை பின்பற்றி செல்லுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இன்னும் சிறந்த நாட்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க.
நீங்கள் அவரை துதிச்சு அவருக்கு நன்றி சொல்லும்போது அவர் உங்களுக்கு ஆயத்தம் செய்து வைத்திருக்கிற வெற்றி மற்றும் ஆசீர்வாதத்துக்குள்ளே நீங்கள் முன்னேறி செல்வீங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றி ஏசப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காக நன்றிப்பா. என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன்ப்பா. அந்த பிள்ளைகள் போகும்போது வரும்போது ஆசீர்வதிங்க. அவங்க இருதயத்தின் வாஞ்சைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றுங்கப்பா. என்னென்ன காரியங்களுக்காக இப்பொழுது ஜெபிக்கிறாங்களோ அதிலெல்லாம் அவர்களுக்கு ஒரு வெற்றியை கொடுங்கப்பா. கமாண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக இப்பொழுது ஜெபிக்கிறோம்ப்பா. இந்த பிள்ளைகள் உம்மை நம்பி அப்பா உங்ககிட்ட வேண்டுதல் செஞ்சுருக்காங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளின் வாழ்க்கையிலையும் அப்பா நீங்கள் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யுங்க ஏசப்பா. இன்றைய வார்த்தையை நீங்கள் கேட்க வைத்திருக்கிறமைக்காய் நன்றி ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகள் அப்பா இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் எவ்வளவு தூரம் நீங்கள் நடத்தியிருக்கீங்கிறதை நினைத்து நாங்கள் நன்றி கொடுக்குறோம் ஏசப்பா. எவ்வளவு பெரிய பிரச்சனைகள்லேருந்து எங்களை தப்பு வச்சிருக்கீங்கன்னு நினைக்கும் போது அப்பா எங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. ஆமென். ஸ்தோத்திரம் ஏசப்பா. கண்ணீர் வடித்து வேதனையோடு நின்று கொண்டிருந்த நாட்கள் அப்பா எங்கள் கண் முன்னாடி வருதுப்பா. அதிசயமாக அந்த பிரச்சனையை விட்டு வெளியில் தூக்கி வந்தீங்க ஏசப்பா. யாரும் எங்களை குறை சொல்லாதபடிக்கு அப்பா எங்களை மானத்தோடு காத்தீங்க ஏசப்பா. ஆமென். யார் முன்னாடி எங்களை அவமானப்படுத்தாமல் கேவலப்படுத்தாமல் அப்பா நீங்கள் அப்பா எங்கள் கரங்களை பற்றி அப்பா எங்களை வழி நடத்துனீங்க ஏசப்பா. அதற்காக உமக்கு நன்றி ஏசப்பா. யாருக்கிட்டையும் எங்களை போய் நிற்க விடலை ஏசப்பா. ஆமென். எங்கேருந்து வருது என்ன செய்றீங்கன்னு தெரியாதபடிக்கு எங்கள் தேவைகள் எல்லாத்தையும் நீங்கள் சந்திச்சிங்க ஏசப்பா. அதற்காக உமக்கு நன்றி ஏசப்பா. நல்ல உடல் பலத்தை கொடுத்துருக்கீங்க ஏசப்பா. நல்ல குடும்பங்களை கொடுத்துருக்கீங்க ஏசப்பா. நல்ல நண்பர்களை கொடுத்துருக்கீங்க ஏசப்பா. இதெல்லாவற்றையும் விட ஆமென் உம்மை தெரிந்து கொண்ட ஜனமாக எங்களை அழைத்திருக்கீங்க ஏசப்பா. உலகத்தில் எத்தனையோ பிள்ளைகளை பார்க்குறோம் ஏசப்பா. உண்மையான தேவன் யாருன்னு தெரியாமல் கல்லுக்கும் மண்ணுக்கும் அப்பா பூஜை செய்து அந்த கல் முன்னாடி மண் முன்னாடி வணங்கி நிற்கிறாங்க ஏசப்பா. ஆமென். ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி ஆண்டவரே. அப்பா உண்மையான தேவன் யாருன்னு தெரியாமல் அவங்க வாழ்க்கையை வீணடிச்சிட்டு இருக்காங்க ஏசப்பா. ஆனால் அப்பா என்னையும் என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் இந்த பிள்ளைகளையும் நீங்கள் தெரிந்து கொண்டு உம்மை வெளிப்படுத்தியிருக்கிறமைக்காய் நன்றி ஏசப்பா. ஜீவன் உள்ள தேவனை நாங்கள் ஆராதிக்கிறோம்ப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. ஆமென். நீங்கள் மட்டும் எங்களை தெரிந்தெடுக்காமல் இருந்தால் எங்களுடைய நிலைமை இப்போ என்னவாயிருக்கும் ஏசப்பா.
ஆமென். ஸ்தோத்திரம் ஏசப்பா. நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா, நன்றி செலுத்துகிறோம் அப்பா, நன்றி செலுத்துகிறோம். உம்மை துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம். தெரிந்தெடுத்திருக்கமைக்காய் நன்றி ஏசப்பா. உம்மை வெளிப்படுத்தினமைக்காய் நன்றி ஏசப்பா. நாங்களும் இன்னும் அநேக ஜனங்களுக்கு, இருட்டில் இருக்கிற ஜனங்களுக்கு உம்மை பிரசங்கிக்கணும் ஏசப்பா. ஆமென். ஸ்தோத்திரம் ஏசப்பா. அவங்க வாழ்க்கையிலையும் விளக்கேற்றப்படணும் ஏசப்பா. ஜீவனுள்ள ஒரே தேவனாகிய உம்மை அவங்களுக்கு நாங்கள் அறிவிக்கணும் ஏசப்பா. நீங்கள் எவ்வளவு நல்லவர் என்பதை ருசித்து பார்க்கணும் ஏசப்பா. ஸ்தோத்திரமப்பா, நன்றி ஆண்டவரே. அப்பா, கோழி தன் குஞ்சுகளை காப்பாற்றி வர மாதிரி அப்பா எங்களை காத்து வந்த உம்முடைய கிருபைக்காகவும் தயவுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆமென். அத்தனை சூழ்நிலைகளிலிருந்தும் எங்களை தப்புவித்தீங்கப்பா, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஸ்தோத்திர ஏசப்பா. சுற்றி இருக்கிற அத்தனை ஜனங்களும் ஆச்சரியப்படத்தக்கதாக எங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் உயர்த்தினீங்க ஏசப்பா, அதற்காக நன்றி ஏசப்பா. எல்லா ஆபத்து காலங்களிலும் ஏசப்பான்னு உம்முடைய நாமத்தை கூப்பிட வச்சிங்க ஏசப்பா. அந்த உணர்வுள்ள இருதயத்தை எங்களுக்கு கொடுத்தமைக்காய் நன்றி ஏசப்பா. ஆமென். அப்பான்னு கூப்பிடத்தக்கதாக புத்திர சுவீகாரத்தை கொடுத்துருக்கீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஆமென். நன்றி அப்பா. இயேசு கிறிஸ்து அப்பா, உம்முடைய நாமத்தில் என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் இந்த பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் மாற்றுகிறேன் அப்பா, ஆசீர்வதிக்கிறேன் ஏசப்பா. அவங்க நல்லா இருக்கணும் ஏசப்பா, இன்னும் நல்லா இருக்கணும் ஏசப்பா. ஏன்னா எங்களுடைய தேவன் ரொம்ப ரொம்ப நல்லவராக இருக்கீங்க. ஆமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. கண்ணீரோடு சில பிள்ளைங்க ஜெபிச்சிட்ருக்காங்க. நாளைக்கு நான் என்ன செய்வேன், என்னுடைய பிள்ளைகளை குறித்து அவங்க எப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறேன், எப்படி நான் அவர்களுக்கு வேலை வாங்கி கொடுப்பேன், அந்த பிள்ளைங்க எப்படி இருப்பாங்களோ நினச்சி வேதனையோடு இன்றைக்கு ஜெபிச்சிட்ருக்காங்கப்பா. ஆமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. நீங்கள் சொல்கிறீங்க ஏசப்பா, தலைமுறை தலைமுறைக்கும் உம்முடைய ஆசீர்வாதம் தொடரும்னு சொல்லியிருக்கீங்க ஏசப்பா. ஆபிரகாமுக்கு கொடுத்த அதே ஆசீர்வாதங்களை, வாக்குத்தத்தங்களை இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீங்கள் கொடுக்குறீங்க ஏசப்பா. அவங்க பிள்ளைகளை குறித்த பயம் அவங்கள விட்டு நீங்கட்டும் ஏசப்பா. சாத்தான் அவங்க இருதயத்தில் ஏற்படுத்துகிற குழப்பங்களிலிருந்து இந்த பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுங்க ஏசப்பா. ஆமேன். ஸ்தோத்திர ஏசப்பா. அவர்களை குறித்து நீங்கள் வைத்திருக்கிற நன்மையான திட்டங்களை அவர்களுக்கு வெளிப்படுத்துங்க ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குற ஆசீர்வதிங்க ஏசப்பா. இன்று இரவு தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திரம், செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.